எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து நம்ம நலங்கு மாவுக்கு என்னென்ன பொருள் சேர்க்க போகிறோம்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து பச்சை பருப்புங்க. இது வந்து பச்சை பயிறு. பச்சை பயிறு வந்து எதுக்குன்னா இது பாசி பருப்புன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்லா உடம்புக்கு குளிர்ச்சி, ஃபேஸை நல்லா பிரைட்னஸாக காட்டும். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போலாம் கல்யாணம் ஆகும்போது நலங்கு 5 நாள் நலங்கு வைப்பாங்க. 5 நாள் நலங்குக்கும் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அரைச்சிட்டு இதை தலையில் வச்சு நலங்கு வைப்பாங்க. அதை வச்ச பிறகு தான் கல்யாண கலையே வந்துச்சுன்னே சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக காட்டும். அடுத்தது ஆவாரம்பூ. ஆவாரம்பூ வந்து இது நிழலே காய வச்சு வச்சிருக்கேன். ஆவாரம்பூ வந்து நம்ம முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா குளத்தெல்லாம் கிராமத்தில் குளிக்கும் போது இதை வெறும் பூ இலையை அரைச்சிட்டு ஃபேஸில் நல்லா வச்சு தேய்ச்சி குளிப்பாங்க. இது மாதிரி குளிச்சா கேன்சர் கூட சரியாகும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மருத்துவம் உள்ள ஒரு பொருள். இது பார்லி அரிசி. பார்லி அரிசி வந்து ஃபேஸுக்கு வந்து நமக்கு நல்ல ஷைனிங் கொடுக்கும், நல்ல ஷைனிங் கொடுக்கும், நல்ல க்ளோவாக வச்சிருக்கும். அதுக்காக நம்ம பார்லி அரிசி சேர்க்கிறோம். அடுத்தது கடலப்பருப்பு. கடலப்பருப்பு நம்ம போடாதாலே இருக்க மாட்டோம். ஏன்னா கடலப்பருப்பு கடல மாவு போட்டு தான் ஸ்கின் அதிகமாக மாஸ்க் போட்டிருக்கோம் நம்ம. அதனால கடலப்பருப்பு வந்து கடல மாவு வந்து நமக்கு எதுக்கு யூஸ் ஆகும்னா அந்த ஃபேஸில் சுருக்கெல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி சுருக்கெல்லாம் வரும். அந்த வந்து இந்த கடலப்பருப்பு போட்டோம்னு வச்சுக்கோங்க டைட்டாக பிடிக்கும். டைட்டாக பிடிக்கும் போது காயும் போது அந்த ஃபேஸ் என்ன வரும்னா சுருக்கமே வராது. அதனால இந்த கடலப்பருப்பு போட்டோம். இதுலேயே பூலாங்கிழங்குன்னு ஒன்று போட்டிருக்கேன். இது வந்து பூலாங்கிழங்கு. இது தனிப்பட்ட முறையிலேயே மருத்துவம் உள்ள ஒரு கிழங்கு. இது இதை தனியாகவே பவுடர் பண்ணி அரைச்சிட்டு இது கூட ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் போடுவாங்க. நல்ல கலர் கொடுக்குங்க. அடுத்தது உளுந்து. ஏன் உளுந்து யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்கலாம். உளுந்து நம்மளுக்கு நல்ல கலர் கொடுக்கும். நீங்கள் மாவாட்டும் போது பார்த்துருப்பீங்க, கை கொஞ்ச நேரம் நம்ம உளுந்து வச்சாலே கையே கலராக இருக்கும். அந்த மாதிரி நமக்கு நல்ல கலர் கொடுக்கும். அதுக்காக நான் உளுந்து போட்டிருக்கேன். இது கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள் எந்த அலர்ஜியும் வராது, ஃபேஸில் எந்த அலர்ஜியும் வராது. வேக்குரு இந்த பிம்பிள்லாம் வந்தால் பிளாக் பிளாக்காக நிற்கும் இல்லைங்களா, அந்த பிளாக்கு அந்த இதெல்லாம் கூட சரிப்படுத்தும். அதனால கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணியிருக்கேன். இது முல்தானி மெட்டி அப்படி சொல்லுவாங்க, முல்தானி மெட்டி சொல்லுவாங்க இதை. இது வந்து நல்ல ஷைனிங் கொடுக்கும். இந்த எண்ணெய் பசை பசையாக எண்ணெய் பசை இல்லாமல் ஒரு மாதிரி வறண்டு போன மாதிரி ஒரு ஸ்கின் பார்ப்போம்ல, அந்த மாதிரி ஸ்கின் உள்ளவங்களுக்குலாம் நல்ல இது யூஸ் ஆகும். ஏன்னா அந்த மாதிரி காட்டாது, எப்பயுமே பார்க்கறதுக்கு நல்லா க்ளோவாக இருக்கும், நல்லா ஷைனிங்காக காட்டும். அதுக்காக முல்தானி மெட்டி போட்டிருக்கேன். இது பன்னீர் ரோஸ். இதையும் நிழலில் காய வச்சு வச்சிருக்கேன். பன்னீர் ரோஸ் வந்து நம்மளுக்கு நல்ல ஷைனிங்கு கொடுக்கும், நல்ல க்ளோ கொடுக்கும், நல்லா பார்க்கறதுக்கு பல பலன் ஃபேஸ் பார்க்கறதுக்கு நல்லா பிரைட்டாக தெரியும். அதுக்காக நம்ம பன்னீர் ரோஸ் போட்டிருக்கோம். இது வெட்டி வேர். இது வெட்டி வேர். வெட்டி வேர் நல்ல வாசனை உள்ள பொருள். ஃபேஸுக்கு நல்ல மருத்துவம் உள்ள பொருள். ஃபேஸுக்கு எந்த ஒரு அலர்ஜியும் வராது, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதுக்காக தான் இந்த வெட்டி வேர் போடுறது. இந்த வெட்டி வேரால் இந்த வெட்டி வேருக்கு வந்து லைட்டாக இந்த சைடில் சைடில் பிளாக் பிளாக்காக திட்டு திட்டா நம்மளுக்கு இருக்கும். அந்த பிளாக்லாம் சரிப்படுத்தும். இந்த பிளாக்னஸ் அந்த கரெக்டாக லெவல் பண்ணி சூப்பராக இருக்கும். அதுக்காக நம்ம வெட்டி வேர் போடுறோம். இந்த 10 பொருளும் சேர்த்து தான் நலங்கு மாவு நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ரெடி பண்ணுறோம். ஆனால் இது எல்லாமே எங்கள் வீட்டில் எங்கள் குழந்தைங்களுக்கு நான் யூஸ் பண்ண பொருள். இப்போ யூஸ் பண்ண பொருளை தான் நான் கொஞ்சமாக யூஸ் பண்ணி கொஞ்சம் இப்போ எக்ஸ்ட்ரா எடுத்து அரைச்சி வச்சிருக்கேன் உங்களுக்கும் சேர்த்து. இது நீங்கள் யூஸ் பண்ண நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு எங்களுக்கு கால் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் தேவைப்பட்டிருந்தால் ஸ்க்ரீனில் தெரியல இந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள். Thank you to all.